Hi friends, good morning all. Daily morning 6 o'clock நம்மளுடைய சேனலில் வந்து 2023ஓட கரண்ட் அஃபேர்ஸை டாபிக் வைஸ் வந்து ரீகால் பண்ணிட்டு வரோம். இன்றைக்கி என்ன டாபிக் வந்து பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, G20 மாநாடு 2023. 2023இல் G20 மாநாடு எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில் வந்து நடந்திருக்கும். செப்டம்பர் 9, 10ன்னு சொல்லிட்டு 2 நாட்கள் வந்து நடந்திருக்கும். இந்த G20 மாநாடுன்றது இயர்லி ஒன்ஸ் ஏதாவது ஒரு 20 நாடுகள் உறுப்பினர் நாடுகள் இருக்குது இல்லையா, அதில் ஏதாவது ஒரு நாட்டில் வந்து வருஷம் வருஷம் வந்து நடக்கும். அதை மாதிரி 2023இல் டெல்லியில் வந்து நடந்தது. இது வந்து எத்தனாவது உச்சி மாநாடுன்னு பார்த்தீங்கன்னா 18வது உச்சி மாநாடு. இதற்கு தலைமை தாங்கினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் தான் வந்து இந்த மாநாட்டிற்கு தலைமை தாங்கியிருப்பார். அடுத்ததாக G20 உச்சி மாநாட்டினுடைய தலைவராக எந்த நாடு வந்து தலைமை பொறுப்பு வந்து வகிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா 2023இல் நம்மளுடைய இந்தியா தான். எப்போதுலேருந்துன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 1, 2022லேருந்து நவம்பர் 30, 2023 வரைக்கும் நம்மளுடைய இந்தியா தான் வந்து G20 அமைப்புக்கு தலைவராக இருந்திருப்பாங்க. ஓகே, அடுத்ததாக 2023இல் நடந்த மாநாட்டில் வைக்கப்பட்டிருந்த அந்த சின்னத்தை வந்து வடிவமைச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுதர்சன் பட்நாயக். அந்த லோகோவை டிசைன் பண்ணவர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா சுதர்சன் பட்நாயக். இந்தியாவில் நடந்த உச்சி மாநாட்டில் டெல்லியில் இருக்கிற பிரகதி மண்டபத்தில் வந்து வைக்கப்பட்டிருக்க ஒரு நடராஜ சிலை வந்து வைக்கப்பட்டிருந்தது. அந்த நடராஜ சிலை வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து தயாரிக்கப்பட்டிருந்தது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து சுவாமிமலை. சுவாமிமலையில் தான் அந்த நடராஜ சிலை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, தயாரிச்சிருப்பாங்க. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கொஷினை கூட நம்மளுக்கு கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. 2023ஆம் ஆண்டில் நடந்த G20 மாநாட்டினுடைய கருப்பொருள் என்னன்னு பார்த்துக்கலாம். இந்த ஆர்டர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஆர்டரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நாடு, ஒரு குடும்பம், ஒரு எதிர்காலம். இந்த ஆர்டரில் தான் வந்து நம்மளுக்கு ட்விஸ்ட் பண்ணி வைப்பாங்க. ஓகேவா? இல்லை அப்படின்னா வசுதைவ குடும்பகம் இப்படி கேட்டாலும் போடணும். இல்லை ஒரு நாடு ஒரு குடும்பம் ஒரு எதிர்காலத்தை சேஞ்ச் பண்ணி கேட்டாலும் வந்து நம்ம போடுற மாதிரி இருக்கணும். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். G20 அமைப்பினுடைய அதிகாரப்பூர்வ மொழிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 மொழிகள். ஃபஸ்ட்டு வந்து இங்கிலீஷ், ரெண்டாவது வந்து ஃப்ரெஞ்சு, மூணாவது வந்து ஸ்பானிஷ். இந்த 3 மொழிகள் தான் வந்து G20 அமைப்பினுடைய அதிகாரப்பூர்வ மொழிகளாக இருக்குது. நம்ம என்ன சொன்னோம், 2023இல் நடந்த இந்தியாவில் நடந்த உச்சி மாநாடு வந்து 18வது உச்சி மாநாடுன்னு சொன்னோமா? அப்போது 2024இல் எங்கே நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா பிரேசிலில் வந்து நடக்க போகுது. அப்போது 2024இல் நடக்க போகிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரேசிலில். எத்தனாவது உச்சி மாநாடுன்னு பார்த்தீங்கன்னா 19வது உச்சி மாநாடு. 2022இல் எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவில் வந்து நடந்திருக்கும். இது வந்து 17வது உச்சி மாநாடு. 2021இல் இத்தாலியில் வந்து நடந்திருக்கும். இது 16வது உச்சி மாநாடு. ஒன்று இந்த எத்தனாவது உச்சி மாநாடுன்னு கேட்கலாம். இல்லை இந்த இயரை கொடுத்தது எங்கே வந்து இந்த உச்சி மாநாடு வந்து நடந்ததுன்னு கேட்கலாம். எப்படி கேட்டாலும் நம்ம வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு G20 உச்சி மாநாடு எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏல வந்து நடந்திருக்கும். எப்போ நடந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா 2008இல் வந்து நடந்திருக்கும். 2008இல் தான் முதன் முதல்ல G20 அமைப்பினுடைய உச்சி மாநாடு வந்து நடந்திருக்கும். ரெண்டாவதாக வந்து யூகேல வந்து நடந்திருக்கும். ஓகேவா? அடுத்ததாக 2023இல் G20 மாநாட்டில் நிரந்தர உறுப்பினராக ஒரு நாட்டை வந்து இந்த அமைப்புக்குள்ளே வந்து சேர்த்திருப்பாங்க. எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க ஒன்றியம். ஆப்பிரிக்க ஒன்றியத்தை தான் 2023இல் நடந்த உச்சி மாநாட்டில் நிரந்தர உறுப்பினராக வந்து சேர்த்திருப்பாங்க. ஓகே, கொரோனா டைமில் G20 மாநாடு நேரடியாக வந்து நடத்த முடியாததுனால விர்ச்சுவலாக, அதாவது மெய்நிகர் உச்சி மாநாடு முதன் முதலாக எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் வந்து நடந்திருக்கும். ஏன் அதனால் பார்த்தீங்கன்னா கொரோனா டைமில் டைரக்ட் கான்டாக்ட் இருக்கக்கூடாதுன்றதுக்காக அங்கே வந்து மெய்நிகர் உச்சி மாநாடு வந்து நடந்திருக்கும். இன்னொன்று ஸ்பெஷல், அதாவது 2023இல் இந்தியாவில் நடந்தது இல்லையா, அதில் யார் யாரெல்லாம் பங்கேற்றுக்கிட்டாங்க, யார் யாரெல்லாம் வந்து கலந்துக்கலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இந்தியாவிலேருந்து வந்து என்னென்னா ரெண்டு ஸ்பெஷல் பர்சன்ஸ் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஒன்று ஐஎம்எஃபினுடைய சிஇஓ. ஐஎம்எஃபினுடைய சிஇஓ யாருன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டலினா ஜார்ஜீவா அப்படின்றவங்க நம்மளோட இந்தியா சார்பாகவும், அடுத்ததாக வேர்ல்ட் பேங்கினுடைய தலைவர். வேர்ல்ட் பேங்கினுடைய தலைவர் யார்? அஜய் பாங்கா. அஜய் பாங்கா ஐஎம்எஃபினுடைய தலைவரும் வேர்ல்ட் பேங்கினுடைய தலைவரும் ரெண்டு பேருமே வந்து கலந்துட்டு இருப்பாங்க இந்தியா சார்பாக. கலந்து கொள்ளாத நாட்டினுடைய அதிபர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட அதிபரான விளாடிமிர் புதினும் சைனாவோட அதிபரான ஷி ஜின்பிங், இவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, கலந்து கொள்ளாமல் அவங்க நாட்டினுடைய பிரதிநிதிகளை வந்து அனுப்பியிருப்பாங்க. அடுத்ததாக உலக மக்கள் தொகையில் 60% மக்கள் தொகை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த G20 உறுப்பு நாடுகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மக்கள் தொகை வந்து உலக மக்கள் தொகையில் 60% இருக்குமாமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோட கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இதோட வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நாளைக்கு வந்து 2023ஓட இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸில் ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து நாளைக்கு ரீகால் பண்ணிக்கலாம். ஓகேவா? Thank you all.